Madurai உயர்நீதிமன்ற கிளையில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகேந்திரன், காவலர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார், இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தெரிவியுங்கள்.
வணக்கம் பராசக்தி. Madurai உயர்நீதிமன்ற Madurai கிளையில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் மகாலிங்கம் என்பவர் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் தனக்கு தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. உயர்நீதிமன்ற Madurai கிளையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட Madurai மாநகர ஆயுதப்படையின் சிறப்பு காவல்படை 6ஆம் அணியைச் சேர்ந்த காவலர் மகாலிங்கம், வயது 28. அவர் நேற்று இரவு உயர்நீதிமன்ற Madurai கிளையில் அந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்திருக்கிறார். அவர் Madurai மாவட்டம் எழுமலை அடுத்த கோட்டைப்பட்டி அந்த கிராமத்தை சேர்ந்தவர். இவர் தற்கொலை செய்து கொண்டது எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்பது குறித்து அந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. உயிரிழந்தவரின் உடலை கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்கொலை செய்து கொண்ட அந்த காவலரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக Madurai அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இரவு பாதுகாப்பு பணியில் இருந்த அந்த மகாலிங்கம் அதிகாலை 3 மணி அளவில் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் தனக்கு தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக காவல்துறை முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக தனது உயிருக்கு யாரும் காரணம் இல்லை என கடிதம் எழுதி வைத்துள்ளதாகவும் காவல்துறையினர் அதனை கைப்பற்றி அந்த தங்களது விசாரணையை தொடங்கியிருப்பதாக தெரிய வருகிறது. தடயங்களை சேகரித்து தடயவியல் துறையினர் அந்த அவர்களும் தங்களது விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக மோப்பநாய் உதவியுடனும் இந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகின்றது. உயர்நீதிமன்றத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கின்றது பராசக்தி. குறிப்பாக இவரது அந்த தற்கொலை என்பது எதற்காக நடைபெற்றது? மன உளைச்சலா அல்லது குடும்ப சூழலா அல்லது பணிபுரியும் இடத்தில் வேற எதுவும் பிரச்சனையா என்பது குறித்த எந்த விதமான தகவலும் எதுவும் முதற்கட்டமாக தெரியவில்லை. அவர் எழுதி வைத்திருந்த அந்த கடிதத்தில் தனது உயிருக்கு யாரும் காரணமில்லை என வந்து கூறியிருக்கிறார். இதனால் அந்த அவரது உயிரிழப்புக்கான காரணங்கள் குறித்து அவருடன் உடன் பணியாற்றியவர்கள், அதே போன்று அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்தவர்கள், அவர் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு காவல்படை 6ஆம் அணியை சேர்ந்த அவருடைய உடன் பணியாற்றக்கூடிய நண்பர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளிடமும் தற்போது இந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகின்றது. இவர் எத்தனை நாட்களாக அந்த பணியில் இருக்கிறார், வேற ஏதும் விடுப்பு கேட்டாரா, வேற ஏதும் குடும்ப சூழல் வேற எதுவும் காரணம் இருக்கிறதா என்பது குறித்தும் பல்வேறு அந்த கோணங்களிலும் விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. பராசக்தி.
விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி நாகேந்திரன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1,790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.